Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து இன்று காளியம்மாள் விலகுவதாக சமூக வலைதளத்துல அவர் ஒரு பதிவிட்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியின் அறியப்பட்ட பெண் தலைவரும் அந்த கட்சியினுடைய மகளிர் பாசறையின் ஒருங்கிணைப்பாளருமாக செயல்பட்டு வந்த காளியம்மாள் இன்று அதிகாரப்பூர்வமாக கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கின்றார். கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் தொடர்ந்து பல விமர்சனங்களுக்கு உள்ளாகிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குறிப்பா அவர் பெரியார் குறித்து தொடர்ந்து பல மேடைகள்ல பேசி வந்த நிலையில தமிழ்நாட்டில் அது பெரும் பேசுபொருளாக விமர்சனம் செய்யக்கூடிய ஒன்றாக மாறியது. இந்த சூழல்ல நாம் தமிழர் கட்சியினுடைய மிக முக்கியமான ஒரு பெண் தலைவர் வெளியேறி இருக்கிறது அந்த கட்சிக்கு பெரும் பின்னடைவாகவும் சமூக வலைதளத்துல பேசப்படுது. தமிழ்நாட்டின் கடலோர கிராமங்களில் சமூக செயற்பாட்டாளராக இருந்து வந்த காளியம்மாள் ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியில சேர்ந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தமிழகத்துல நடந்த சட்டசபை தேர்தல், அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த கட்சியின் சார்பாக போட்டியிட்ட காளியம்மாள் தோல்வி அடைந்தார். அது மட்டுமல்லாம நாகை, மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்கள்ல அந்த கடலோர கிராமங்கள்ல தன்னுடைய ஆதரவாளர்களை பெருக்கி கொண்டு வந்த காளியம்மாள், இது சீமான் அவர்களுடைய கவனத்துக்கு போய் ஒரு ஆடியோ ஒன்று வெளியானது. அந்த ஆடியோல சில பிசிறுகளை நம்ம வெளியில தட்ட வேண்டியிருக்கு காளியம்மாள் போன்றவங்களை அப்படின்னு சொல்லி அந்த ஆடியோ வெளியானது. அதுக்கு பிறகு காளியம்மாள் எந்த ஒரு நிகழ்ச்சியிலையும் நாம் தமிழர் கட்சியினுடைய நிகழ்ச்சியில நம்ம பார்க்க முடியல. நீண்ட நாளுக்கு பிறகு திரு சீமான் அவர்களோடு ஒரே மேடையில காளியம்மாள் பேசினாங்க. அந்த நேரத்துல காளியம்மாள் பேசக்கூடிய நேரத்துல அண்ணன் சீமான் அவர்கள் வெறும் பத்தே நிமிடம்தான் திரு பிரபாகரன் அவர்களோடு சந்தித்து கொண்டார் என்று ஒன்றை சொன்னபோது, அதற்கு பிறகு பேச வந்த திரு சீமான் அவர்கள் தங்கை தவறாக சொல்லுகின்றார், பத்து நிமிடம் அல்ல என்று அங்கே சீமான் மறுத்து பேசினார். இதற்கு பிறகு ஈரோடு இடைத்தேர்தலில் kaliammal பிரச்சாரத்திற்கு வரல, எந்த ஒரு ஈடுபாடும் இல்லாம இருந்த நேரத்துல திரு kaliammal அவர்கள் நாம் தமிழர்ல தான் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டோம், இல்ல அவர் வேற்று கட்சிக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியும் சமூக வலைதளத்துல தொடர்ந்து பேசப்பட்டு வந்துச்சு. சில ஊடகங்களும் சில செய்திகளை அப்பப்போ வெளியிட்டு வந்தாங்க. இது குறித்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களிடமும் அப்பப்போ கேள்வி கேட்டு வந்தாங்க. நேற்றைய தினம் இது குறித்து கேள்வி எழுப்பிய போது திரு சீமான் அவர்கள், இது கலையுதிர் காலம், சில நபர்கள் போவார்கள், சில நபர்கள் வருவார்கள், எனக்கு பின்னாடி இருக்கக்கூடியவர் கூட நாளைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லியும், ஒரு ஜனநாயக நாட்டுல ஜனநாயக உரிமையோடு எங்கள் கட்சியில அவர்கள் வரலாம் போகலாம் அப்படின்னு சொல்லி நேற்றைய அந்த கேள்விக்கு பதில் சொன்னார். ஆனா இன்று kaliammal அவர்கள் தன்னுடைய சமூக வலைதளத்துல ஒரு கடிதத்தை எழுதி அந்த கடிதத்தில் சொல்லும்போது, தமிழ் தேசியம் என்பதுதான் என்னுடைய கனவு, அதனால்தான் நான் நாம் தமிழர் கட்சியில் இணைந்தேன், ஆனால் இப்போது சந்தர்ப்பம் இப்படி ஒரு கடிதத்தை எழுத வாய்ப்பு கொடுத்து விட்டது என்றும், எனக்கு இந்த கட்சியின் மூலமாக அண்ணன் தங்கைகள் நிறைய வந்தார்கள், ஆனால் இப்படி ஒரு கடிதத்தை நான் எழுதுவேன் என்று நினைத்து கூட பார்க்க முடியவில்லை என்று அந்த கடிதத்தில் அவர் கூறியிருந்தார். kaliammal இப்போ கட்சியிலிருந்து வெளியேறிட்டாங்க. இதற்கு பிறகு kaliammal எந்த கட்சிக்கு போவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியும் எழுந்திருக்கக்கூடிய சூழல்ல திமுகவுக்கு அவங்க போகக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னும், இல்ல இல்ல தவெக கட்சியில இணைவதற்கான வாய்ப்பு தான் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லியும் சமூக வலைதளத்துல தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வர்றோம். kaliammal அவர்களை திமுகவில் இணைப்பதற்கு திரு ராஜீவ்காந்தி அவர்கள் பேசிட்டு வர்றதாகவும், kaliammal சைடில் அவங்க சைடில் இருந்து சில கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டதாகவும் அது பரிசீலனையில் இருப்பதாகவும் அறிவாலய வட்டாரம் தெரிவிக்கிறது. அதே போல திரு விஜய் அவர்களை சந்தித்து தவெக கட்சியில் இணைவதற்கும் வாய்ப்பு இருப்பதாகவும் சமூக வலைதளத்துல பேசப்படுது. ஆனால் அவர் திமுகவில் இணைவதற்கே அதிக வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது.